அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை பத்தி பேசலாம். பொதுவா கர்ப்பப்பையில என்னென்ன பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்துல பெண்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாங்க. கர்ப்பப்பை அப்படின்னாலே இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிம்பாங்க, கர்ப்பப்பையினோட உள் சத வீக்கம்.
அப்போ அதையே இன்னைக்கு பார்க்கலாமே.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே,
இப்ப இந்த கர்ப்பப்பையினோட உள் சத வீக்கம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மொத காரணம் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. ரெண்டாவது காரணம் அந்த பெண்களோட வயசை நம்ம பாத்துக்கணும். அவங்களுக்கு வந்து போஸ்ட் மெனோபாசல் ஏஜா இருக்காங்க, அதாவது மென்சஸ் வந்து கம்ப்ளீட்டா அரெஸ்ட் ஆயிடுச்சு, அரெஸ்ட் ஆயிட்டு மாதவிடாய் முடிஞ்ச பின்னாடி அவங்களுக்கு அந்த மாதிரி கர்ப்பப்பை வீக்கம் வருது அப்படின்னா அதை வந்து பாருங்க செதை எடுத்து பரிசோதனை அப்படின்றது பார்க்கணும். மாதவிடாய் முடியல, அவங்க செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப்ல இருக்காங்க, அப்ப அந்த கர்ப்பப்பை வீக்கம் இருக்கு அப்படின்னா அது எண்டோமெட்ரியோசிஸ் வரத்துக்கான ஒரு ஒரு அறிகுறியா இருக்கலாம், ஒரு பிகினிங் ஸ்டேஜா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முழுக்க முழுக்க ஹார்மோனல் பிளக்சுவேஷன் ஒரு காரணம், அதிகப்படியான மன உளைச்சல் ஒரு காரணம், ஒபிசிட்டி ஒரு காரணம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக்கடு ஃபுட்டு, டின்டு ஃபுட்ஸ், இந்த மாதிரி ஆஹ் ஜங்க் ஃபுட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு காரணம்.
ஜங்க் ஃபுட்ஸ்.
நான் முன்னமே சொன்ன மாதிரி இன்சுலின் எதிர்ப்பு தன்மை ஒரு காரணம். சோ இத்தனை காரணம் இருக்கு அந்த கர்ப்பப்பை உள் செத வீக்கம் அப்படின்றது. வயதை பொறுத்து அது வந்து நார்மலா இல்ல வந்து அது கேன்சரை நோக்கி போகுதா அப்படின்றத முடிவு பண்ண முடியும். இப்ப சின்ன வயசுலயே கூட அந்த செத பரிசோதனை அப்படின்றது பண்ணிடுறோம் இல்லைங்களா?
இப்போ இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு ரிப்போர்ட்ல வருது.
ம் ம்
இதுக்கு சர்ஜரி தான் ஒரு தீர்வா?
இல்ல, சர்ஜரி தீர்வு கிடையாது. அதாவது என்னன்னாங்க, இதுக்கு பெருசா வந்து சர்ஜரி அப்படின்னா கர்ப்பப்பையே எடுக்கிறது தான் ஹிஸ்டெக்டமி. அதுல வந்து டோட்டல், பார்ஷியல், கம்ப்ளீட் அந்த மாதிரி நிறைய விதமான கர்ப்பப்பை எடுக்கிற ரிமூவ் பண்ற சர்ஜரி இருக்கு. ஆனா இதுக்கு வந்து பாருங்க கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டே பல வருஷமா நாங்க வைத்தியம் பண்ணிட்டு தான் வரோம். நிறைய பேஷண்ட்ஸ், எத்தனையோ ஆயிரம் பேஷண்ட்ஸ் நல்லா இருக்காங்க அப்படின்றதும் இங்க உண்மை.
நம்ம இது வரைக்கும் யாருக்கும் யூட்ரஸ் ரிமூவ் பண்ண நம்ம சொன்னது இல்லை.
ரிமூவ் பண்ண அட்வைஸ் பண்ணது இல்லைங்க, இல்ல ம் ம்
ட்ரீட்மெண்ட் இருக்கு, டயட் இருக்கு, இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்கிறோம்.
ஆமா
கூடவே அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு நம்ம டூ மந்த்ஸ் முன்னாடி இந்த சப்ஜெக்ட் பேசினோம் மாதா டிவியில்.
ஆமா ம்
அப்போ பூனாவில் பூனாவில் ஒரு லேடி கான்டாக்ட் பண்ணி ரிப்போர்ட்லாம் அனுப்பிச்சாங்க. நம்ம இப்போ அவங்களுக்கு டூ மந்த்ஸ் மெடிசன் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ம்
இதே ப்ராப்ளம் ப்ளஸ் அவங்களுக்கு ஓவர் ப்ளீடிங், அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் கூட கண்டினியூஸாக அவங்களுக்கு ஓவர் ப்ளீட் இருந்து டயர்டு, பாடி வெயிட் ஆகி ரொம்ப சிரமப்பட்டு பேசினாங்க.
ம்
உடனே நம்ம சொன்னோம், பெட் ரெஸ்ட் இருக்க, இந்தந்த டயட் ஃபாலோ பண்ணுங்க, இந்த மெடிசின்ஸை நம்ம கொரியரில் உடனே போட்டோம். ஃபாலோ பண்ணிவிட்டு இன்னைக்கு அவங்க இந் அடுத்த மந்த்து பீரியட் எப்படி இருக்குன்னா நார்மலாக இருக்குது. ஓவர் ப்ளீடு அரெஸ்ட் ஆயிடுச்சு. பாடி எப்படிமா இருக்குது, நல்லா இருக்குது. அப்போ அனிமிக்காக இருந்தாங்க. இப்போ அனிமிக்கும் போயிட்டு நார்மலாக இப்போ ஹீமோக்ளோபின் லெவல் நார்மலாக இருக்குது. ஏன்னா நம்ம கொடுக்குற மெடிசன் ப்ளஸ் டயட்டு கூட அவங்கள நல்லா ரெஸ்ட் எடுக்க சொன்னோம். இப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ முதல்ல பயந்துட்டு சர்ஜரி தான் பண்ணிக்கணும், ஆனால் என் குடும்ப சூழல் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, சர்ஜரியும் பண்ணிக்க முடியாது அப்படிதான் அவங்க தொடர்பு கொண்டாங்க. இன்னைக்கு அவங்கள நான் கேட்குறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், தைரியமாக இருக்கேன், நம்பிக்கையாக இருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. அப்போ திருப்பி டூ மந்த்ஸ் கழித்து நம்ம அவங்களுக்கு ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்கோம். அதனால பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை கடைபிடித்தா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் தெரியும். உதாரணத்துக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் எடுக்க சொல்கிறோம், முக்கியமாக வாழைப்பூ எடுக்க சொல்கிறோம். சில கஷாயங்கள் வீட்லேயே அவங்க ஹோம் ரெமடி பேஷண்ட் பொறுத்து அவங்க கண்டிஷன் பொறுத்து நம்ம சொல்லும்போது அவங்க அதை கடைப்பிடிக்கும் போது நல்லா இருக்காங்க.
ப்ரிப்பேர் பண்ணி
ஃப்ரூட்ஸில் முக்கியமாக அத்திப்பழம், மாதுளம், ஆப்பிள், பேரிக்காய், கொய்யா அது சாப்பிடலாம். மீதி நாவல், துவர்ப்பு சுவையுள்ள பழங்கள், உணவுகள், காய்கள், சுண்டக்காய் இது போல் நிறைய எடுக்க சொல்கிறோம்.
ஆ பழங்காய்கறிகள். ம்.
எடுத்ததில் ரொம்ப நல்லா இருக்காங்க. அதனால எண்டோமெட்ரியம் திக்னஸ் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. பயப்படாதீங்க. தேவையில்லாமல் யூட்ரஸ் ரிமூவ் பண்ண வேண்டியான அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு கருத்துக்களாக முன்வைக்கிறோம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.